ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
354வது பாட்டு. வேட செழுந்தினை காதிதழ் மீதிலிருந்த பிராட் விலோச்சன கம்புகளால் செயல் தடுமாறி.
வேடச்செழுந்தினை காத்திதழ்
மீதிலிருந்த பிராட் விலோச்சன அம்புகளால் செயல் தடுமாறி. மேனிதளங்குருக பரிதாபமுடன் புனமேல் இருவேளை புகுந்த பராக்கிரமம் அது பாடி.
மேனி தளர்ந்தொருக பரிதாபமுடன் குணமே திருவேளை புகுந்த பராக்கிரமம் அது பாடி.
நாடறியும்படி கூப்பிடின வளர்த்தங்களைய 14 உலகங்களும் ஏதிய இருதாளில்.
நாடறியும்படி கூப்பிட நாவல தங்களையார் 14 உலகங்களும் ஏற்றிய இரு தாளில்.
நாறு கடம்பணிய பரிவோடு புரந்த பராக்கிரம் நாடகருந்த வாய்ப்பதும் ஒரு நாளே.
நாறு கடம் பணிய பரிவோடு புரந்த பராக்கிரம நாட அருந்தவம் வாய்ப்பது ஒரு நாளே.
ஆடக மந்தரமே
அசையாமலுரம் பெறநாடி
ஓராயிரம் வெம்பகுவாய்
படி கயிறாக
ஆழி கடைந்தொழுதாக்கி அநேக பெரும் பசிக்கு
அருளாயனும்
அந்தையில் நீ
படகதிவார.
வாழை நெடுங்கிரியோட் வீரனும் எம்பரமாறிய
வாழ்வன வஞ்சக ராட்சத குலமாள வாசவன் வஞ்சிறைவி அவன் ஊரு மடங்கருமி அவன் வானுலகம் குடியேற்றிய பெருமாளே.
நாடறியும்படி கூப்பிடு நாவலர் தங்களைய 14 உலகங்களும் ஏதிய
தாளில் நாறு கடம் வழியா பரிவோடு புரந்த பராக்கிரம நாட அருந்தவம் வாய்ப்பதும் ஒரு நாளே.
பாடல் எண் 1251. வேடர் செழும் தினை காத்து என துவங்கும் பொது திருப்புகழ். வேடர் செழும் தினை காத்து இதன் மீதில் இருந்த பிராட்டி விலோச்சன அம்புகளால் செயல் தடுமாறி. வேடர்களுடைய செழுமை வாய்ந்த திணைப்புனத்தை காத்து அங்கு இதன் மீதில் பரன் மீதிலே இருந்த தேவி வள்ளியின் கண்கள் என்னும் அம்புகள் பாய்வதால் செயல் தடுமாறி வள்ளியை வசப்படுத்த என்னது செய்வதென்று அறியாமல் தடுமாற்றமுற்று மேனி தளர்ந்து உருகா பரிதாபமுடன் புனமேல் திருவேளை புகுந்த பராக்கிரமம் அது பாடி மேனி சோர்வடைந்து மனமுருகி பரிதபிக்கத்தக்க நிலையிலே அவளிருந்த திணைப்புறத்தின் அருகே திருவேளை புகுந்த தக்க சமயம் பார்த்து சென்ற உனது பராக்கிரமத்தை திறமையை பாடல்களிலே அமைத்துப் பாடி நாடறியும்படி கூப்பிடு நாவலர் தங்களை ஆர்ப்பதினால் உலகங்களும் ஏத்திய இருதாளில். உலகிலுள்ளோர் உனது கருணையை அறிந்து உய்யும்படி தங்கள் கவிகளின் மூலமாக ஓலமிட்டு உரைக்கின்ற நா வல்ல புலவர்களுடைய களை பிறவி அலுப்பு ஆர் நீங்கி திருப்தி அடையும் உனது இரு தாளில், அல்லது நாவலர் தங்களை நாவல்ல புலவர்களை ஆர் ஆர்த்தும் கட்டி வசீகரித்தும் உனது இரு தாளில் 14 உலகங்களும் போற்றும் உனது இரு தாளில் நாறு கடம்பணியா பரிவோடு புரந்த பராக்கிரம நாட அருந்தவம் வாய்ப்பதும் ஒரு நாளே. நறுமணம் வீசும் கடப்பமாலை அணிந்து அன்புடனே ஆன்மாக்களை அல்லது மேற்சொன்ன நாவலர்களை புரந்த காக்கின்ற உனது பராக்கிரமத்தை நாட ஆய்ந்து அறிய வேண்டிய அருமை தவச்செயல் அடியேனுக்கு கூடும்படியான ஒரு நாள் கிட்டுமா, கிடைக்க வேண்டும் என்றபடி. ஆடக மந்தர நீர்க்கு அசையாமல் உரம் பெற நாட்டி ஓர் ஆயிர வெம் பகுவாய் பணி கயிறாக. பொன்மயமான மந்தரமலையை நீர்க்கு கடல் நீரிலே அசையாதபடி பலமாக மத்தாக நாட்டி பொருத்தி வைத்து ஒப்பற்ற ஆயிரக்கணக்குள்ள கொடிய தடிய பிளப்புள்ள நாக்குகளை உடைய பாம்பாகிய ஆதிசேஷனை மத்தின் கயிறாகச் சுற்றி ஆழி கடைந்து அமுதாக்கி அநேகர் பெரும்பசி தீர்த்து அருள் ஆயனும் அன்று எயில் தீப்பட அதிபார. கடலை கடைந்து அமுதத்தை வரவழைத்து அநேக தேவருடைய பெரிய பசியை நீக்கி அருளிய ஆயன் திருமாலும் முன்பு மும்மதில்களும் தீயில் அழிய அதிக பாரமானதும் வாடி நெடுங்கிரி கோட்டிய வீரனும் எம் பரமாற்றிய வாழ்வென வஞ்சக ராட்சதர் குலமாள.
வாடை வடக்கே உள்ளதுமான பெரிய மேருமலையை கோட்டிய வில்லாக வளைத்த வீரராகிய சிவபெருமானும் எம்பரம் மாற்றிய வாழ்வு எங்களுடைய பரத்துவத்தை மாற்றின, அதாவது எங்களுக்கும் மேற்பட்ட பரத்துவத்தை உடைய வாழ்வு என செல்வன் என்று போற்றவும், அல்லது எங்களது பரம் பாரத்தை மாற்றிய நீக்கின வாழ்வு என்று போற்றவும், வஞ்சக அரக்கர்களின் கூட்டம் அழியவும், வாசவன் வன்சிறை மீட்டு அவன் ஊரும் அடங்கலும் மீட்டு அவன் வானுலகம் குடியேற்றிய பெருமாளே, இந்திரனை வலிய சிறையினின்றும் மீட்டும் அவன் ஊராகிய பொன்னுலகமும் அடங்கலும் மற்றும் அவனுக்கிருந்த செல்வங்கள் யாவற்றையும் மீட்டுத் தந்தும் அவனுடைய விண்ணுலகத்திலே தேவர்களை குடியேற்றின பெருமாளே, உனது பராக்கிரமத்தை ஆய்ந்தறிய வேண்டிய அருமை தவச்செயல் அடியேனுக்கு கூடும்படியான ஒரு நாள் கிட்டுமா? கிடைக்க வேண்டும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.